பார்வதிபுரம் அப்படிங்கிற சின்ன ஊர்ல ரங்கம்மா பாட்டி, அவங்க பேரு சங்கர், சங்கரோட பொண்டாட்டி சாரதா, இவங்க எல்லாருமே ஏழைங்கன்றதுனால ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு சொந்தமா கொஞ்சம் பூமி இருக்கிறதுனால அதுல விவசாயம் செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரங்கம்மா பாட்டி அவங்க பேரங்கிட்ட, டே சங்கரு, மழை பெய்யற மாதிரி இருக்கு, எல்லாரும் நாத்து நடுறாங்க, நாம எப்படா நம்ம வயல்ல நாத்து நடுறது? எல்லாரும் பண்ணும்போதே பண்ணாதானே, அப்புறம் நம்ம பின்தங்கிட மாட்டோமா?
பாட்டி, அந்த வேலையை செய்யறதுக்காகத்தான் கூலி ஆட்களை தேடி நான் பட்டணத்துக்கு போயிருந்தேன். 4 கூலி ஆளுங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
4 பேரா? 4 பேர் எப்படிப்பா பத்துவாங்க? ஒரு 5-6 பேர் இருந்தாலும் கூட ஏதோ கொஞ்சம் சமாளிச்சிருக்கலாம்
நான் என்ன பண்றது பாட்டி, இப்ப கூலி ஆளுங்க கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சங்கருடைய பொண்டாட்டியான சாரதா, ஏங்க அந்த 4 பேரு கூட நாம 2 பேரும் சேர்ந்துக்கிட்டா 6 பேரு கூலிங்களா ஆயிடும்ல, அப்போ சீக்கிரமாவே வேலை முடிஞ்சிடும், நாமளும் இந்த வேலையை பாத்துக்கலாம். இது நல்ல யோசனைதாம்மா, நீங்க 2 பேரும் சீக்கிரமா வேலைக்கு கிளம்புங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு தயார் பண்றேன் அப்படின்னு பாட்டி போய் முதல்ல சமையல் பண்ணி அவங்க 2 பேருக்கும் சாப்பாடு கட்டி கொடுத்தாங்க. சங்கர் சாரதா 2 பேருமே அந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு வயலுக்கு போகும்போது அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்த கூலி ஆட்கள் அங்கதான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து,
வாங்கக்கா, வந்துட்டீங்களா? வாங்க வேலையை ஆரம்பிப்போம்.
ஆ சரி தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே வயல்ல இறங்கி வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்லாருக்குமே சங்கர் நாத்து கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவங்க எல்லாரும் நாத்து நட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வயல்ல வேலை நடக்கும்போது அந்த ஊரு ஜமீன்தாருடைய வயலும் கூட சங்கருடைய வயலுக்கு பக்கத்துல தான் இருந்துச்சு. அவங்க வயல்லையும் நாத்து நடுற வேலை தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல வயல்ல நாத்து நடுற வேலை எப்படி நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்காக ஜமீன்தார் அவனுடைய வேலையாட்களோட அங்க வந்திருந்தான். அப்ப அந்த ஜமீன்தார அவனுடைய வேலைக்காரன் கிட்ட,
என்னடா லிங்கா, சங்கர் கூட அவன் வயல்ல நாத்து நடுறான் போல தெரியுது. ஆமாங்க ஐயா, ஆளுங்களை மட்டும் வச்சு வேலை செய்யல, அவனும் தான் இறங்கி வேலை செய்யறான். என்ன வேணாலும் சொல்லுங்க, அவனை மாதிரி யாருமே இங்க உழைக்க முடியாதுங்க ஐயா. ஏன் அவன் மட்டும்தான் வேலை செய்வானா? நாங்களாம் இறங்கி வேலை செய்ய மாட்டோமா? இப்ப பாரு, நாங்க வேலை செஞ்சா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும்
அப்படின்னு சொல்லி பொம்பளைங்க எல்லாரும் நாத்து நட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜமீன்தார் வேஷ்டியை கூட மடிக்காம சேத்துல இறங்குனாரு. அடி மேல அடி எடுத்து வச்சு அந்த சேத்துல நடக்கும்போது திடீர்னு அவரு வழுக்கி விழுந்துட்டாரு. அதை பார்த்து நாத்து நட்டுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சாங்க.
ஐயையோ, என்னங்க ஐயா இப்படி வந்து விழுந்துட்டீங்க? இதுக்கு தான் சொல்லுவாங்க, புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்க கூடாதுன்னு. நமக்கு எதுக்குங்க ஐயா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? டே லிங்கா, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க போறியா இல்லை கையை கொடுத்து தூக்க போறியா? இருங்க ஐயா, நீங்க என்ன எலி மாதிரியா இருக்கீங்க? யானை மாதிரி தானே இருக்கீங்க. கொஞ்சம் நேரமாகும்.
அப்படின்னு ரெண்டு கையையும் பிடிச்சு அவரை தூக்கி விட்டான். ஜமீன்தார் எழுந்திருச்சதும்,
டேய், இனிமே எந்த காரணத்துக்காகவும் இந்த வயல்ல மட்டும் நான் இறங்க மாட்டேன். சரிங்க ஐயா, முதல்ல போய் அந்த சேரை கழுவிட்டு வாங்க. நாற்று நடுற பொம்பளைங்கெல்லாம் வேலை செய்கிறத விட்டுட்டு உங்களையே பார்த்து சிரிக்கிறாங்க பாருங்க. சரிடா சரிடா, வா முதல்ல பம்பு செட்டுக்கிட்ட போவோம்
அப்படின்னு சொல்லி பம்பு செட்டுக்கிட்ட போய் உடம்புல இருக்கிற சேறு எல்லாத்தையுமே ஜமீன்தார் கழுவுனாரு.
டே லிங்கா, நான் வீட்டுக்கு போறேன். நீ இங்கே இருந்து வேலை சரியா நடக்குதான்னு பாரு. வேலை முடிஞ்சதும் கூலியை கொடுத்து அனுப்பு. சரிங்க ஐயா.
அப்படி லிங்கா அங்கிருந்து வயலுக்கு போனா இந்த பக்கம் ஜமீன்தார் வீட்டுக்கு நேரா வந்துட்டாரு. கொஞ்ச நேரத்துல நாத்து நடுற வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு. கூலி ஆட்களுக்கு சீக்கிரமா வேலை முடிஞ்சதும் லிங்கா பணத்தை கொடுத்துட்டு அவனும் அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டான். இந்த பக்கம் சங்கரோட வயலையும் நாத்து நடுற வேலை முடிஞ்சு போயிடுச்சு. வேலைக்கு வந்தவங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு தயாராகிக்கிட்டு இருக்கும்போது அப்போ சங்கர் அவங்க கிட்ட வந்து,
அக்கா, தப்பா எடுத்துக்காதீங்க. பணத்தை ஒரு 2 நாள் கழிச்சு நான் கொடுக்கவா? ஒரு இடத்துல கேட்டு வச்சிருந்தேன். அவங்க 2 நாளைக்கு அப்புறமா பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அட அதுக்கு என்ன தம்பி, இப்போ நாங்க கேட்டோமா, பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் நீ கொடு போதும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு வந்தவங்க எல்லாருமே சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சங்கர் சாரதா ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ வீட்டுல இருக்கிற பாட்டி, என்னப்பா நாத்து நட்டாச்சா?
ஆ, நட்டாச்சி பாட்டி.
அப்பாடா, எல்லாரும் செஞ்ச நேரத்துக்கே நம்மளும் நாத்து நட்டுட்டோம். சரி, ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்க. சுடுதண்ணி காய்ச்சி வச்சிருக்கேன். ஏற்கனவே நேரமாச்சு, சமைச்சு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் சுட சுட சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னப்போ,
வீட்டில் எந்த ஒரு மளிகை சாமானும் இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி பாட்டி சமைச்ச?
நம்ம ராமையாவோட கடை இருக்குல்ல, அவன்கிட்ட சொல்லி கடனா வாங்கிட்டு வந்தேன்டா.
ஏன் பாட்டி கடன் வாங்குற?
வேற என்னடா பண்ண சொல்ற? விளைச்சல் கைக்கு வர்றதுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கே. அந்த 6 மாசத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைக்க வேணாம், அதுக்கு சாப்பாடு வேணாமா? கையில ஒத்த ரூபாய் இல்ல. அதனாலதான் ராமையா கடையில போய் நான் கடன் வாங்கிட்டு வந்து சமைச்சு வச்சிருக்கேன். போங்க, போய் குளிச்சுட்டு வந்து சீக்கிரமா அந்த சாப்பாடை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. போய் குளிச்சு முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு சங்கர் சாரதா ரெண்டு பேருமே படுத்து தூங்குனாங்க. அன்னைக்கு ராத்திரி நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. வீட்டு திண்ணையில படுத்துக்கிட்டு இருந்த ஜமீன்தாருடைய வேலைக்கார லிங்கையாவுக்கு மழையினால தூக்கம் தெளிஞ்சுது. அவன் உடனே ஜமீன்தார பார்க்க வந்தான்.
ஐயா ஐயா, மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்படியே மழை பெஞ்சதுன்னா அப்புறம் வயலெல்லாம் தண்ணி தேங்கி நின்னுடும். அப்புறம் நட்ட நாத்து எல்லாமே அழுகி போயிடுங்க ஐயா. முதல்ல வயல்ல நிற்கிற தண்ணியை திறந்து விடணும். வாங்க ஐயா, வயலுக்கு போகலாம்.
அப்படின்னு சொல்லி அந்த ராத்திரி நேரத்திலேயே ஒரு விளக்க எடுத்துக்கிட்டு லிங்கையா ஜமீன்தார் ரெண்டு பேருமே வேக வேகமா வயலுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. வயலுக்கு போய் பார்த்தா ஜமீன்தாருடைய வயல்ல நிறைய தண்ணி தேங்கி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து,
டேய், நீ சொன்னது நல்லதா போச்சுடா. சொன்ன மாதிரியே வயல் முழுக்க தண்ணி இருக்கு. இப்ப என்னடா பண்ணணும்? என்னங்க ஐயா பண்றது? பக்கத்துல தானே சங்கரோட வயலு. அவன் வயலுக்கு இந்த தண்ணியை விட்டுடுவோம். அப்ப நம்ம வயல்ல இருந்து தண்ணி எல்லாம் போயிடும். அவன் வயல்ல தான் தண்ணி தேங்கி நிற்கும். அவன் விளைச்சலெல்லாம் வீணா போகட்டும். நாம இப்பவே வரப்ப வெட்டலாங்க ஐயா
அப்படின்னு சொல்லி லிங்கையா வரப்ப வெட்டி விட்டான். வரப்ப வெட்டி விட்டதுனால தண்ணி எல்லாமே சங்கரோட வயலுக்குள்ள போயிடுச்சு.
இவ்வளவு புத்திசாலியான வேலைக்காரன் என் கூட இருக்கிறது உண்மையிலேயே பெருமையா இருக்குடா லிங்கா. சும்மா இருங்க ஐயா, ஏதோ உங்க கருணை. சரி வாங்க ஐயா, விடியறதுக்குள்ள சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம். அப்புறம் அந்த சங்கரு வந்துட போறான்.
அடுத்த நாள் காலையில சங்கர் எழுந்துச்சு பார்க்கும்போது வெளியில மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சங்கர் சாரதா கிட்ட,
சாரதா, ராத்திரி முழுக்க மழை பெஞ்சிருக்கு போலயே, நீயாவது என்னை எழுப்பி இருக்கலாம்ல. ஐயோ, வயல் முழுக்க தண்ணி தேங்கி இருக்கா என்னன்னு தெரியலையே. என்னாச்சோ என்னமோ, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்
அப்படின்னு சங்கர் அவனுடைய வயலுக்கு போய் பார்த்தான். போய் பார்த்தா வயல் முழுக்க தண்ணி ரொம்ப இருந்துச்சு.
என்ன இது, என்னோட வயலும் ஜமீன்தார் வயலும் பக்கம் பக்கம் தான் இருக்கு. ஆனா அவரோட வயல்ல கொஞ்சம் கூட தண்ணி இல்லையே. என்னோட வயல்ல மட்டும் ஏன் இவ்வளோ தண்ணி இருக்கு
அப்படின்னு சங்கர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல தான் ஜமீன்தாரும் அவனுடைய வேலைக்காரனான லிங்கையாவும் வயல் கிட்ட வந்தாங்க. அப்பதான் சங்கருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுது.
ஓஹோ, இதெல்லாம் ஜமீன்தாரோட வேலை தான் போல. அப்படி இல்லைன்னா அவரோட வயல்ல தண்ணி இல்லாம என்னோட வயல்ல மட்டும் எப்படி தண்ணி தேங்கும்? எதுக்கும் நேர்ல போய் கேட்டுடுறேன்
அப்படின்னு ஜமீன்தார் அவருடைய வயல் கிட்ட நின்னுக்கிட்டு இருக்கும்போது சங்கர் அங்க வந்தான்.
ஐயா, இது அநியாயங்க ஐயா. உங்க வயல்ல தண்ணி தேங்கக்கூடாதுன்னு என் வயலுக்கு அனுப்பிட்டீங்க. இப்ப என்னோட வயல்ல இருக்கிற தண்ணியை நான் என்ன பண்ணுவேன்? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நான் பேசுனதை சரியா தான் பேசுறேன். நீங்க பண்ணது தான் ரொம்ப தப்பு. ஏண்டா, நீ என்ன கண்ணாலையா பார்த்த? எங்க வயல்ல இருக்கிற தண்ணிய உன்னோட வயலுக்கு அனுப்பி வச்சத எதுவுமே தெரியாம ராத்திரி ஏதோ கனவு கண்டுட்டு இங்க வந்து உளறிக்கிட்டு இருக்காத. இங்க பாருங்க ஐயா, மழை ஊர் முழுக்க தான் பெய்யுது. ஆனா உங்க வயல்ல சொட்டு தண்ணி இல்லாம என் வயல்ல மட்டும் தண்ணி இருக்கு. இத பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியாதா? இப்ப என்னடா சொல்ல வர? நான் தான் உன் வயல்ல தண்ணி விட்டேனா? ஆமாங்க ஐயா. ஆமாண்டா, நான் தான் விட்டேன். இப்ப அதுக்கு என்ன? யாருகிட்ட போய் சொல்றியோ சொல்லிக்கோ, போ. ஐயா, நீங்க இந்த ஊர்லயே பெரிய மனுஷன். நான் ரொம்பவும் ஏழை. இப்படி உங்க வயல்ல இருக்கிற தண்ணிய என் வயல்ல விட்டா என்னங்க ஐயா அர்த்தம்? என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிக்க கூடாதா? இப்ப என்னடா பண்ண சொல்ற? என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்போ. இந்த ஊர்ல என் பேச்சு தான் செல்லும். ஏன்னா நான் பணக்காரன். உன் பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க, போ. ஐயா, என்னால் உங்களை எதுவும் செய்ய முடியாது. ஆனா மேல இருக்கிற ஒருத்தன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். அவன் உங்களுக்கு நல்ல தண்டனையா கொடுப்பான்.
அப்படின்னு சொல்லி கவலையா அவன் வீட்டுக்கு போனான். வீட்டுல போய் ஒரு மூலையில உக்காந்துக்கிட்டு என்னோட வயலை நான் எப்படியாவது காப்பாத்திக்கிட்டே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அத சாரதா கவனிச்சு, என்னங்க ஆச்சு, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சங்கர் ஜமீன்தார் அவனுக்கு என்ன அநியாயம் பண்ணாரோ அத பொண்டாட்டி பாட்டிக்கிட்ட சொன்னான். அதை கேட்டு அவங்க, ஐயோ இவ்வளவு பெரிய அநியாயமா பண்ணிட்டா அவன்
ஆமா சாரதா, நம்ம வயலை நாம எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். வா, வயலுக்கு போகலாம்
அப்படின்னு சொன்னப்போ, அதிகமா மழை பெஞ்சதுல போற வழியில இருக்கிற கால்வாயில தண்ணி அதிகமா இருக்குங்க, அதை தாண்ட முடியாது, இப்போ என்ன பண்றது?
நமக்கு வேற வழி இல்லை சாரதா, நாம எப்படியாவது வயல்கிட்ட போயாகணும். இல்லைன்னா அந்த ஜமீன்தாரு நம்ம வயலை என்ன வேணாலும் செய்வான். நாம எப்படியாவது கால்வாயை தாண்டி போய் அங்கேயே இருந்து வயலை பாதுகாக்கலாம்.
சரிங்க, ஆனா இந்த கால்வாயை எப்படி தாண்டி போறது
வீட்டுல பழைய பலகையெல்லாம் இருக்குல்ல, அது மேல உக்காந்துக்கிட்டு தாண்டி போலாம்
அப்படின்னு சொல்லி அவங்க 3 பேரும் பலகையில ஏறி உக்காந்து அந்த கால்வாயை தாண்டி வயல் கிட்ட போனாங்க. அதுக்கப்புறமா சங்கர் காட்டுக்கு போய் காஞ்சு போயிருந்த மரத்தை வெட்டி எடுத்துட்டு வந்து வயலுக்கு பக்கத்திலேயே அவங்களுக்காக ஒரு சின்ன குடிசைய கட்டினான். அப்படி அந்த மழை நேரத்துல அவங்க அங்கேயே குடிசையில வாழ்ந்துகிட்டு ஜமீன்தாருடைய வயல்ல இருக்கிற தண்ணி மேல் பக்கமா அவன் வயலுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும்போது அதை மண்ணை வச்சு மூடி வேற வழியில அந்த தண்ணி போற மாதிரி அவன் செஞ்சிட்டான். அப்படி பக்கத்துல இருந்து அவனுடைய வயலை அவன் நல்லபடியா கவனிச்சுக்கிட்டான். அடுத்த நாள் மழையும் நின்னு போச்சு. அப்போ பக்கத்துல இருக்கிற கால்வாயில இருந்து மீனை பிடிச்சிட்டு வந்து சங்கர் கொடுத்ததை வச்சு பாட்டி வீட்டுக்கு வெளியில ஒரு அடுப்புல அவங்களுக்காக சமையல் பண்ணி கொடுத்தாங்க. அத அவங்க எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த ஜமீன்தாருடைய வேலைக்காரனான லிங்கையா ஜமீன்தார் கிட்ட போய் அங்க நடக்கிறது என்ன அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னான். அதை கேட்டு அவரு
டே சங்கரு, நீ எவ்வளவு புத்திசாலிடா. எங்க நான் உன் வயலை வீணாக்கிடுவனோ அப்படிங்கிற பயத்துல வயல்கிட்டயே குடிசையும் போட்டுக்கிட்டு அங்கேயே இருந்து வயலை பாதுகாக்கிறியா? உன் வயலை எப்படி நாசமாக்கணும்னு எனக்கு தெரியும்
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் வந்து சங்கர் மூடி வச்சிருக்கிற வரப்ப மறுபடியும் வெட்டிட்டு அந்த ஜமீன்தார் போயிட்டான். ஏதோ சத்தம் கேட்டதுனால கொஞ்ச நேரத்திலேயே சங்கர் எழுந்திருச்சு வெளியில வந்தான். அப்போ வரப்பு வெட்டிருக்கிறத பார்த்து அவனுக்கு விஷயமும் புரிஞ்சுது. ஐயோ, வரப்பு உடைஞ்சிருச்சு போல, மறுபடியும் போடணும் அப்படின்னு மண்ணை எடுத்துக்கிட்டு போய் தண்ணி வர இடத்த மறுபடியும் மண்ணு போட்டு மூடினான். தண்ணியும் நின்னு போச்சு. அப்படி ஒவ்வொரு தடவையும் அந்த ஜமீன்தார் அவனுடைய வயல்ல தண்ணி விடும்போதெல்லாம் பக்கத்திலே இருந்துகிட்டு அந்த தண்ணி அவன் வயலுக்கு வராம பாதுகாத்துக்கிட்டு இருந்தான் சங்கர். இப்படியே நாட்களும் போச்சு. அறுவடை செய்ய வேண்டிய நேரமும் வந்தது. அறுவடை செஞ்சு பார்த்தா ஜமீன்தார் வயல்ல விளைஞ்ச விளைச்சலை விட சங்கரோட வயல்ல விளைஞ்ச விளைச்சல் அதிகமா இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்டு
தப்பு பண்ணிட்டேன். கஷ்டத்துல இருக்கிறவனுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சேன்ல, அதனால தான் கடவுள் எனக்கு தண்டனையை கொடுத்துருக்கான் போல.
அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் அவன் பண்ண தப்ப தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ள சங்கர் கிட்ட மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சங்கர் ஏழையா இருந்தாலும் ஊர்லயே பெரிய பணக்காரன் அவனுக்கு எல்லா விதத்திலையும் தொந்தரவுகள் கொடுத்தாலும் கூட தைரியத்தோட எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு கடைசியில அவனை விட அதிகமாவே விளைச்சல அவன் விளைய வச்சான். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்குமே அநியாயம் பண்ணக்கூடாது. அப்படி அவங்களுக்கு நம்ம அநியாயம் பண்ணா கடவுள் நமக்கு அநியாயம் பண்ணிடுவான் அப்படிங்கிறத நாம மறக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே நேர்மையா மத்தவங்களுக்கு உதவி செய்யற குணத்தோட இருக்கணும். அது ரொம்பவும் அழகா இருந்த ஒரு சின்ன கிராமம். அங்க ஊரோட எல்லையில ரங்கம்மா அப்படிங்கிற ஒரு பாட்டி சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரங்கம்மா பாட்டி கிட்ட 2 ஆடுங்க இருந்துச்சு. அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு அந்த ஆடுங்களை கூட்டிட்டு போய் சாயந்தரம் வரைக்கும் மேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துருவாங்க. இப்படி தினமும் வேலைகளை செஞ்சுக்கிட்டு தனியா தான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க அந்த 2 ஆட்டை காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. ஆடுங்க அங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பாட்டி அவங்களுடைய மனசுக்குள்ள அந்த ஆடுங்களை பார்த்துக்கிட்டு, எனக்குன்னு என் குடும்பத்துல யாருமே இல்லைனாலும் எனக்காக நீங்க 2 பேரும் இருக்கீங்க, உங்களை பார்த்துக்கிட்டே என் வயசான காலத்தை நான் வாழ்ந்துடுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது அதே ஊரை சேர்ந்த சீனு அப்படிங்கிறவனுக்கு ஒரு ஆட்டு மந்தையே இருக்கிறதுனால பக்கத்து காட்டுல அவன் ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். சாயந்தர நேரம் ஆடுங்க எல்லாமே புல்லு மேய்ஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஆடுங்களை வாசல்ல கட்டி போட்டுருவான். அன்னைக்கு சாயந்தரமே எப்பவும் போலவே அவன் டீ கடைக்கு போனான். அங்க உக்காந்துக்கிட்டு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு இருந்த ரங்கையா கிட்ட இப்படி பேசினான்.
என்ன ரங்கையா, எப்படி இருக்க? எனக்கு என்ன சீனு, நல்லா தான் இருக்கேன். ஆமா, உன் ஆட்டு மந்தையில இப்ப ஆடெல்லாம் அதிகமாயிக்கிட்டே இருக்க போல. அதை வேற ஏன்பா கேட்கற? என்னதான் அந்த ஆடுங்களை நான் நல்லபடியா பார்த்துக்கிட்டாலும் சாப்பிட எல்லாத்தையும் கொடுத்தாலும் பலமா தயாராக மாட்டேங்குதுங்க. ஒருவேளை உடம்புக்கு எதுனா முடியலையோ என்னமோ. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ரங்கையா. உடம்புக்கு முடியலன்னா புல் எப்படி சாப்பிடும்? புல்லெல்லாம் நல்லா தான் சாப்பிடுது. ஆனா என்னன்னு தெரியல, மெலிஞ்சிக்கிட்டே இருக்கு. யாராவது நல்ல ஆடுங்க கொடுத்தா வாங்கலான்னு இருக்கேன். ஆனா நம்ம ஊர்லயே இத்தனை ஆடுங்களை வச்சிருக்கிறது நான் மட்டும்தான். வேற யாரும் ஆடுங்க வச்சுக்கிட்டு இல்லையே.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சீனு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போலவே சீனு அவனுடைய ஆட்டு மந்தைய கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போய் ஆடுங்களை எல்லாம் அங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இந்த பக்கம் ரங்கம்மா பாட்டியும் அவங்க கிட்ட இருக்கிற 2 ஆடுங்களை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போனாங்க. அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல ஆடுங்க புல்லு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அதை அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த ஆடுங்களை சீனுவும் பார்த்தான்.
அடடா, இந்த ஆடுங்க நல்லா பலமாவும் இருக்கு, பார்க்க நல்லா புசு புசுன்னு இருக்கே. பேசாம இந்த ஆடுங்களை நான் வாங்கிக்கிறேன்
அப்படின்னு ஆடுங்களை பார்த்து பக்கத்துல பார்த்தா அங்க ரங்கம்மா பாட்டி நின்னு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததுமே சீனு உடனே பாட்டி பக்கத்துல போனான்.
பாட்டி, உன்கிட்ட இருக்கிற ஆடுங்க ரொம்ப பலமா இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஆடுங்களை நான் பார்த்ததே இல்லை. விற்கிறதுனா சொல்லு பாட்டி, என்ன விலையா இருந்தாலும் கொடுத்து வாங்கிக்கிறேன்.
இங்க பாருப்பா, விற்கிறதுக்காக இந்த ஆடுங்களை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வளர்த்துக்கிட்டு இல்லை. எனக்குன்னு சொல்லிக்க எந்த ஒரு உறவுமே இல்லை. தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேனா, அதான் எனக்கு துணைக்கு இருக்கட்டுமேன்னு இந்த ரெண்டு ஆடுங்களை ரொம்ப நாளா வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆடுங்களை உனக்கு கொடுத்துட்டேனா மறுபடியும் நான் தனியா வாழ வேண்டியதா இருக்கும். அதனால இந்த ஆடுங்களை யாருக்கும் என்னால விற்க முடியாதுப்பா.
எவ்வளோ பணம் வேணுமோ கேளு பாட்டி, 2 மடங்கு அதிகமாக தரேன்.
நீ 2 மடங்கு இல்லப்பா, 10 மடங்கு அதிகமா கொடுத்தாலும் என்னோட ஆடுங்களை நான் விற்க மாட்டேன்.
பாட்டி, அப்படி சொல்லாத பாட்டி, இந்த 2 ஆடுங்களை எனக்கு கொடுத்துட. இந்த மாதிரி ஆடுங்களை நான் எங்கெல்லாம் போய் தேடி இருக்கேன் தெரியுமா?
அதை கேட்டது இந்த தடவை பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நான் ஆடுங்களை வளர்க்கறது விற்கிறதுக்காக இல்ல, என் துணைக்கு என் கூடவே இருக்கட்டும்னு தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னொரு தடவை வேணும்னு கேட்டேனா மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு கோவமா கத்திட்டு பாட்டி அவங்க ஆடுங்களை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. பாட்டி போனதுக்கு அப்புறமா சீனு அவன் மனசுக்குள்ள,
திமிரு பிடிச்ச கிழவி, நான் மரியாதையா கேட்டாலும் ஆடுங்களை கொடுக்க மாட்டேனா சொல்லிட்டு போற. இரு இரு, உன்கிட்ட இருந்து ஆடுங்களை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் ஆடுங்களை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். எப்பவும் போலவே சாயந்தர நேரம் அவன் டீ கடையில வந்து உக்காந்துக்கிட்டு ரொம்பவும் சோகமா யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அவனுடைய நண்பனான லிங்கையா அவன் சோகமா இருக்கிறத கவனிச்சான்.
என்னடா தினமும் வந்ததும் ஏதாவது வள வளன்னு பேசுவிய, இன்னைக்கு என்ன ஆச்சு? ஏன் முகம் வாடி போயிருக்கு, என்ன விஷயம்? டேய், நான் ரொம்ப நாளா நல்ல ஆடுங்களை தேடிக்கிட்டு இருக்கிறது உனக்கு தெரியும் தானே? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? அந்த மாதிரி ஆடுங்களை இன்னைக்கு நான் காட்டுல பார்த்தேன்டா. அந்த ஆடுங்களை வச்சிருக்கிற கிழவிக்கிட்ட போய் கேட்டேன், கொடுக்கவே முடியாதுன்னு அந்த கிழவி சொல்லிட்டா. பணம் கொடுக்கறேன்னு சொன்னாலும் தர மாட்டேங்கிறா. அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். அதுக்கு என்னடா பண்ண முடியும்? அவங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நாம அதை எப்படி வாங்க முடியும்? நீ பணம் கொடுக்குறேன் கொடுங்கன்னு கேட்டிருக்க, அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு அது மேலே ஆசை வைக்கிற? டேய், உனக்கு என்னை பற்றி நல்லா தெரியும்ல, நான் ஆசைப்பட்டேனா அதை அடையாம விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரங்கையா அங்க வந்தான்.
என்னடா ரெண்டு பேரும் ஏதோ கோவமா பேசுறீங்க? அதுவா, நம்ம சீனி ஏதோ காட்டுல ஆடுங்களை பார்த்தானாமா, அதை வளர்க்குறவங்க கிட்ட போய் கேட்டு இருக்கான். அவங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. எனக்கு தெரிஞ்சு நீ பார்த்தது அந்த ரங்கம்மா பாட்டியோட ஆடுங்களா தான் இருக்கும். அவங்கள உனக்கு தெரியுமாடா? எப்படியாவது பேசி வாங்கி கூட.
நான் இல்லடா, என்ன மாதிரி 10 பேர் போய் கேட்டா கூட அவங்க அந்த ஆடுங்களை விற்க மாட்டாங்க. அவங்க அந்த ஆடுங்களை பெத்த புள்ள மாதிரி பார்த்துக்குவாங்க. என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுடா. ஆனா எனக்கு அந்த ஆடுங்க வேணும்டா. டேய், நீ சொல்கிறத பார்த்தா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. நான் ஏதாவது பண்ணி அந்த ஆடுங்களை கொண்டு வந்து கொடுக்கறேன். அதுக்கு நீ எனக்கு பணம் கொடுக்கணும். இதுக்கு நீ ஒத்துக்கிட்டீன்னா அந்த ஆடுங்களை கொண்டு வர பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். சரிடா, நீ என்ன பண்ணுவியோ ஆடுங்களை கொண்டு வந்து கொடு. நீ கேட்குற பணத்தை நான் கொடுக்கறேன்
அப்படின்னு சொன்னப்போ லிங்கையா சந்தோஷமா அவனுடைய வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவன் பொண்டாட்டி கிட்ட இப்படி சொன்னான்.
கௌசல்யா, பணம் சம்பாதிக்க ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்னங்க அது?
நம்ம சீனுவுக்கு பிடிச்ச 2 ஆடுங்க பக்கத்தில் இருக்கிற பாட்டிக்கிட்ட இருக்கு. பாட்டி அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். நாம் ஏதாவது பண்ணி அந்த ஆடுங்களை கொண்டு வந்து சீனுக்கிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோ, எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுக்கறானாமா.
அப்படியா? அப்படின்னா சரிங்க, எப்படியாவது அந்த ஆடுங்களை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னப்போ,
எல்லாம் சரிதான், ஆனால் ஆடுங்களை எப்படி கூட்டிட்டு வர்றதுன்னு தான் நான் யோசிக்கிறேன்.
ஏங்க யாரும் இல்லாத பாட்டிங்கிறீங்க, அப்போ நாமளும் நமக்கு யாருமே இல்லைன்னு அந்த பாட்டியோட வீட்டுக்கு போய் தங்க இடம் கேட்கலாம். அங்கேயே தங்கிருந்து அந்த பாட்டியை நல்லா பார்த்துக்கிட்டு முதல்ல அவங்க நம்பிக்கைய சம்பாதிச்சுக்கலாம். அப்புறமா அவங்கள ஏமாத்தி ஆடு கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி எவ்வளவு வேலை பார்த்துருக்கோம்.
அப்பாடா, உண்மையிலேயே இந்த யோசனை நல்லா இருக்கு. அதானே, உன் குடும்பமே இந்த வேலை தானே செய்யுது, அப்புறம் நீ மட்டும் எப்படி இருப்ப?
போது போது புகழ்ந்ததெல்லாம், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரமே அவங்க ரங்கம்மா பாட்டி வீட்டுக்கு போனாங்க. அப்போ ரங்கம்மா பாட்டி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, யாருமா நீங்க இந்த நேரத்துல ஏன் வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு இருக்கீங்க? பாட்டி, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், எங்களுக்குன்னு யாரும் இல்ல. இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் உங்க குடிசையில தங்கிக்க அனுமதி கொடுக்குறீங்களா
பாட்டி, நான் எங்க வேணும்னாலும் தங்கிப்பேன். ஆனா இவளை அப்படி தங்க வைக்க முடியாது இல்லைங்களா?
அப்படின்னு சொன்னப்போ அதை கேட்டு பாட்டி ரொம்ப கவலையோட, சரிப்பா, வெளியில காலம் கெட்டு போயிருக்கு, இந்த நேரத்துல பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு எங்க போக முடியும்? வாங்க வாங்க, வந்து என் வீட்லயே தங்கிக்கோங்க, எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. நீங்க பண்றது ரொம்ப பெரிய உதவி பாட்டி அப்படின்னு வீட்டுக்குள்ள போனாங்க. ஒரு வாரம் வரைக்கும் அவங்க பாட்டியோட வீட்டுல தான் இருந்தாங்க. பாட்டிக்கு அவங்க நல்ல குணம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அம்மாடி கௌசல்யா, எனக்கு இனி இந்த உலகத்துல யாருமே இல்லம்மா. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. எனக்கு துணையா இந்த வீட்டுல என் கூடவே இருந்துருங்கம்மா. அட என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க எங்களுக்கு அம்மாவே கிடைச்சதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். நாங்க இங்கேயே இருக்கோம், எங்கேயும் போல அப்படின்னு சொன்னா கௌசல்யா.
ஆனா நாங்க உங்க கூட இருக்கணும்னா ஒரு நிபந்தனை.
என்னப்பா அது?
சும்மா உக்காந்து என்னால சாப்பிட முடியாது பாட்டி. அதான் 2 ஆடுங்க வச்சிருக்கல்ல, இனிமே அந்த ஆடுங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போய் நானே பாத்துக்கறேன்.
உனக்கு எதுக்குப்பா அவ்வளோ கஷ்டம்? அதான் நான் இருக்கேனே, நான் தினமும் காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய்க்கிறேன்
பாட்டி, உங்களுக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு. இந்த வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ கஷ்டம்? நீங்க வீட்டில இருந்தே ஓய்வெடுங்க. நானே ஆடுங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொன்னப்போ கௌசல்யா பாட்டி கிட்ட, பாட்டி எனக்கும் வீட்டில் தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மாதிரியா தான் இருக்கு, கொஞ்சம் வெளியில போய் நான் காட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னப்போ, சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுமே கௌசல்யா லிங்கையா ரெண்டு பேருமே அந்த ரெண்டு ஆடுங்களை போட்டுக்கிட்டு காட்டுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் காட்டுக்கு வந்தாங்களோ இல்லையோ, அந்த பக்கம் சீனுவும் கூட அந்த காட்டுக்கு வந்துட்டான்.
இந்தாடா அந்த ஆடுங்க, நான் கொடுத்த வாக்க நிறைவேத்திட்டேன். அப்படியே நீ கொடுத்த வாக்கையும் நிறைவேற்றணும். டேய் நண்பனா இப்படி தான் இருக்கணும். சொன்னதை அப்படியே செஞ்சிட்டியே. நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் நிச்சயம் செய்யறேன்டா. சந்தோஷம்டா. சரி, நாங்க கிளம்புறோம்
அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. அப்போ சீனு அந்த ஆடுங்களை பார்த்து அவனுடைய மனசுக்குள்ள,
கிழவி, மரியாதையா பணம் கொடுக்கறேன், ஆடுங்களை கொடுன்னு சொன்னப்ப முடியாதுன்னு சொன்னல, இப்ப ஆடுங்க யாருக்கிட்ட இருக்கு? இதான் என் திறமை.
அப்படின்னு சந்தோஷமா அந்த ஆடுங்களை கூட்டிக்கிட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டான். அன்னைக்கு சாயந்தர நேரம் ஆனதுனால காட்டுக்கு போனவங்க இன்னும் வரலையே அப்படின்னு ரங்கம்மா பாட்டி வாசலையே உட்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தர நேரம் ராத்திரி ஆனாலும் கூட அவங்க இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. அப்பதான் ரங்கம்மா பாட்டிக்கு புரிஞ்சுது. அப்போ ரங்கம்மா பாட்டி, ஓஹோ, அப்ப நீங்க வந்தது எனக்காக இல்லையா, என் ஆடுங்களுக்காகவா? உங்களை சொந்த பிள்ளைங்களா நினைச்சுக்கிட்டு நான் நல்லா தானே பாத்துக்கிட்டேன். ஆனா இப்படி முதுகுல குத்துவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி பாட்டி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்ன அப்படின்னா, எல்லாரையுமே கண்ணை மூடி நம்பிடக்கூடாது அப்படிங்கிறது இந்த கதை நமக்கு தெரியப்படுத்துது. கதைக்குள்ள போய் பார்த்தா பாவம் ரங்கம்மா பாட்டிக்கு யாருமே இல்லைங்கிறதுனால லிங்கையா கௌசல்யா ரெண்டு பேரும் வீட்டுல தங்குறோம் அப்படின்னு சொன்னது கேட்டு நம்பி அவங்களுக்கு வீட்டுல இடம் கொடுத்தாங்க. ஆனா அவங்க பாட்டியை ஏமாத்திட்டு அந்த ஆடுங்களை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பாட்டி அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதையே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கள வீட்டுக்குள்ள விட்டதை நினைச்சு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க.